இந்தியாவில் அறிவிக்கப்படாத நெருக்கடி நிலை. delhi முதலமைச்சர் திரு arvindkejriwal அவர்களுடைய கைதுக்கு எதிரான இந்திய கூட்டணி கட்சிகளின் போராட்டத்தில் வாசிக்கப்பட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் திரு mkstalin அவர்கள் பாஜகவிற்கு எதிராக பேசிய கண்டன உரையின் பதிவை இந்த காணொலியில் நாம் முழுமையாக பார்க்கலாம். delhi மாநில முதலமைச்சர் arvindkejriwal அவர்களுடைய கைதுக்கு எனது கடுமையான கண்டனங்கள். பாஜக அரசு தனது ஏவல் படைகளான cbi, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை ஆகியவற்றை பயன்படுத்தி எங்களை மிரட்டுகிறார்கள். இதில் மிரண்டு பாஜகவில் ஐக்கியமாகிறவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. வழக்குகளோ திரும்ப பெறப்படும். ஆனால் பாஜகவின் ஆணவத்துக்கு அடங்காதவர்களாக இருந்தால் அவர்களை கைது செய்து சிறையில் அடைப்பார்கள். இது இந்தியாவில் அறிவிக்கப்படாத நெருக்கடி நிலை நிலவுவதைப் போல இருக்கின்றது. இதுபோன்ற கைதுகள் இந்திய கூட்டணியை வலிமையாக ஆக்கியதே தவிர பலவீனப்படுத்தவில்லை. அரைக்க அரைக்க சந்தனம் மணப்பதை போல தாக்குதல் அதிகமாக அதிகமாக கூட்டணியும் கூட்டணி தலைவர்களும் வலிமை அடைகிறார்கள். delhi முதலமைச்சர் arvindkejriwal மற்றும் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் Hemant Soren ஆகியோரை கைது செய்திருப்பது பாஜகவின் தோல்வி பயத்தின் வெளிப்பாடே ஆகும். arvindkejriwal அவர்கள் பாஜகவிற்கு எதிராக பரப்புரை செய்தால் அவரது கருத்துக்கு நல்ல வரவேற்பு இருக்கும் என்பதை அறிந்து அதனை தடுக்கும் முயற்சியாகவே அவரை கைது செய்துள்ளனர். ஆனால் அவரது பரப்புரை ஏற்படுத்தி இருக்க வேண்டியதை விட அவரது கைது மூலமாக கிடைத்த அரசியல் விழிப்புணர்வு என்பது மிக மிக அதிகம். அருமை நண்பர் கெஜ்ரிவால் அவர்கள் சிறைக்குள் இருந்து ஆட்சியை மட்டும் நடத்தவில்லை, இந்திய கூட்டணியின் எழுச்சிக்கும் தூண்டுதலாக அமைந்துவிட்டார். இந்த சூழலில் ஆம் ஆத்மி கட்சிக்கு திராவிட முன்னேற்றக் கழக உறுதியாக துணை நிற்கின்றது. இந்தியா கூட்டணியின் ஒற்றுமையால் மட்டுமே modiயை வீழ்த்த முடியும் என்பதை மறந்துவிட வேண்டாம். மக்கள் அளிக்கும் வாக்கு மட்டும்தான் பாஜகவின் பாசிச ஆட்சிக்கு முடிவுரை எழுத முடியும். நான் தினந்தோறும் பல நூறு கிலோமீட்டர் பயணம் செய்து பல்லாயிரக்கணக்கான மக்களை சந்தித்து வருகின்றேன். பாசிச பாஜகவை வீழ்த்த மக்கள் தயாராகிவிட்டார்கள். பாசிச பாஜகவை வீழ்த்துவோம், கூட்டாட்சி இந்தியாவை உருவாக்குவோம் என்கின்ற தனது கடுமையான கண்டனத்தை பாஜகவிற்கு எதிராக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் திரு mkstalin அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்.